நடக்கு கவர்மெண்ட் சார்பா என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். என்னன்னு கொடுங்க, ரெக்கார்ட் பண்ணி பாருங்க. இப்போ சொல்லுங்க, என்ன என்னன்னு சொல்லுங்க, எதுக்காக இந்த கூட்டம் கூட்டுறேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
சொல்லேன்பா, என்ன தீர்மானம் படிச்சா சொல்லு.
ரெக்கார்ட் பண்ணுங்க. அவங்க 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 கவுன்சிலர் உட்கார வச்சு பண்ணுங்க.
இந்த கூட்டத்தை யாருக்கு மொத
வார்டு செயலாளர் இல்லப்பா. அப்ப நீங்க ஏன் பண்றீங்க?
நீங்க தான் உட்காந்துக்கிற.
அப்போ எதுக்கு இங்கே வராரு? சம்மந்தம் எதுக்கு வராருங்க? அது எதுக்கு அங்கே போய் உட்காரணும்? இங்கே வந்து உட்காரணும்.
பொதுவா உட்காரணும், இங்க எல்லாம்
வாடி இங்கே வந்து உட்காரணும். எதுக்கு உட்காரணும்?
கட்சிக்காரங்க
எல்லாம் வந்து திரும்ப திரும்ப பேசுறேன்.
தண்டோரா போட்டுக்கணும்.
பதினாறு வார்டுல எத்தனை பேர் இருக்கிறான் மொத்தம்?
ஏற்கனவே போட்டு மூணு தரம் போட்டான், அதுவும் தப்பு. யாரை கேட்டு போட்டான்?
எதுக்கு உங்களுக்கு நீங்க என்ன இது இதை பண்ணி எல்லாரும் ஒர்க் பண்ணிருக்கீங்க. இத்தனை ஸ்கீம் போட்டுருக்கீங்க, ஏதாவது ஒரு ஸ்கீம் நாளைக்கு எனக்கு நிறைவேற்றுறீங்களா? எந்த மீட்டிங் போட்டு என்ன தீர்மானம்? இது வரைக்கும் கவுன்சிலரே நீ தான் வந்திருக்காரு வன்னியபாளையத்துக்குள்ள. எந்த தீர்மானம் போட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
மூணு தீர்மானம் போடுறீங்களே, என்ன
என்ன தீர்மானம்? இத்தனை தீர்மானம் எதுக்கு? என்ன தீர்மானம்? இது எல்லாத்தையும் போட்டோ எடுப்போம்.
மூணு கூட்டம் போட்டுருக்கீங்களா?
சார், இந்த தயவு செஞ்சு கொடுங்க. அப்புறம் நான் நல்லா இருக்கேன்.
மூணு வருஷம் நடந்தது, என்ன நடந்தது? என்ன தப்பா கிழிச்சாரு? தீர்மானம் போட்டு மூணு வருஷம் நடந்து என்ன பண்ணாரு?
நீ இடத்துக்கு டவுன்ல கொடுத்தாரா?
கிராம சபை போட்டு என்ன நடத்தினாரு? மூணு வருஷமா கிராம சபை நடத்தி நடத்தினா சொல்றாரு, என்ன நடத்தினாரு?
பகுதி சபை கூட்டம். பகுதி சபை கூட்டம்னா யாரு? யாரு நடத்துறது? அந்த ரெக்கார்டு கொடு.
யாரு?
கமிஷனர் இல்ல, கமிஷன் கொடுக்கணும் எனக்கு ரெக்கார்டு. இப்ப கமிஷனர் ரெக்கார்டு கொடுங்க.
சபை கூட்டுறதுக்கு ஆர்டர் கொடுங்க.
இங்க வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க, நான் இங்க இருக்கிறேன், வர சொல்லுங்க. ரெக்கார்டு வர சொல்லு, எடுத்துட்டு வர சொல்லு.
சொல்லி வர சொல்லி அவங்க கிட்ட கொடு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
எந்த கிராம சபை கூட்டம் எந்த டவுன்ல நடந்திருக்கு? நீங்க எத்தனை ஆபீஸ் எத்தனை எவ்வளவு நாள் முனிசிபல் ஒர்க் பண்றீங்க? எவ்வளவு நாளா நீங்க கிராம சபை கூட்டத்துக்கு போயிருக்கீங்க? எங்க எங்க நடத்துறீங்க? பதினெட்டாவது என்ன கிராம சபை கூட்டம் நடத்துறீங்களா? பகுதி சபை கூட்டம் யார்?
அது யார் சொன்னது?
யார்
வார்டு தான் வரும், ஊர் பொதுக்குழு வராது.
அது எதுக்கு பண்ணணும்?
யார் பவர்
ஒண்ணு தண்டோரா போடணும், இல்ல பொதுமக்கள்கிட்ட எல்லாரும் அலௌன்ஸ் பண்ணணும். யார்கிட்ட பண்ணிருக்கீங்க? யார் கேளுங்க, கவுன்சிலர் கேளுங்க, வார்டு செயலர் அங்க இருக்காரு கேளுங்க.
பண்ணி இருப்பாங்க.
எல்லாரும் வீட்டுல தான் இருக்காங்க. எங்க
எந்த அலௌன்ஸ் பண்ணலன்னா பண்ணலன்னா அது தெரிஞ்சிருந்தா நீங்க வரணும் அதிகாரி.
அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க.
ஆட்டோ சொல்லுங்க, ஆட்டோ
நீங்க அதிகாரி அதிகாரி நீங்க கேட்டுதான் வரணும்.
எந்த பக்கம் அனௌன்ஸ் பண்ணி ஆட்டோ காட்டுங்க.
தண்டோரா போட்டுருக்கீங்களா? நம்ம இன்ஸ்பெக்டர் என்டி ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணு. ஒரு ரெக்கார்டு இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
முன்னாடி ரெண்டு கூட்டம் போட்டீங்களா? ரெண்டு கூட்டத்தில் என்ன என்ன முறையில் நிறைவேற்றி
இல்லாத தெருவை ஒரு தெருவை உருவாக்கி பள்ளிக்கூட தெருவை இல்லாத அதை ஏறி அதை கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து என்னன்னு அதுக்கு பதில் என்னன்னு சொல்லல அவங்க. பள்ளிக்கூட தெருவில் ஒண்ணு இருக்கு தெரியுமா கவுன்சிலர் உங்களுக்கு? பள்ளிக்கூட தெருவில் இருக்குன்னு தெரியல. அது ஏன் பாளையம் பள்ளி தெருவுன்னு கொடுத்துருக்கீங்க? யார் கொடுக்காம எப்படி ரெக்கார்ட்ல வரும்? ஒரு கவுன்சிலர்
தெரியாத தானே போயிட்டான். எல்லாம் ஜால்ரா, எல்லாம் ஜால்ரா பண்ணிக்கிறாங்க, எல்லாம் ஜால்ரா.
அதைத்தான் நான் கேட்கிறேன். ஏன் ஒரு கவுன்சிலர்
செல்லஞ்சேரி எருக்கஞ்சேரி இருக்குது, மெட்ராஸில் அந்த எருக்கஞ்சேரி மாற்ற வேண்டியதானே? செல்லஞ்சேரி இருக்குது, அந்த ரெட்டி சாவடி இருக்குது, ரெட்டி சாவடி மாற்ற வேண்டியதானே?
இங்க காமராஜ் நகருக்கு ஃபுல்லா
ரெட்டி சாவடி மாற்ற வேண்டியதானே?
இந்த கூட்டத்துக்கு
அதுல
வன்னியர் பாளையமே பேர் மாத்துற மாதிரி இருக்குது அதுல.